திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy, Chennai மற்றும் கோவை. நம்ம இந்த ASHWINI JYOTHIDAM YouTube சேனல்ல கிரக காரகத்துவ மனிதர்கள் அப்படிங்கிற இந்த சீரீஸ்ல என்ன மாதிரியான மனிதர்கள் என்ன மாதிரியான காரகத்துவத்தோட இருப்பாங்க, அதாவது எந்த கிரகத்தோட காரகம் அதிகமாக அபரிதமாக அவங்க அவங்களுடைய வாழ்க்கையிலையும் எண்ணங்கள்லையும் அவங்களோட தோற்றத்திலையும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சீரீஸ்ல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். பொதுவாக சந்திர பகவான் ஆஹ் ஒரு ராஜ கிரகங்கள்ல ஒளி புரிந்த கிரகங்கள்ல சந்திர பகவான் ரொம்ப முக்கியம் அப்படின்னாலும் கூட சந்திர பகவானோட நேச்சர் எப்படி இருக்கும், சந்திர பகவானோட காரகத்துவங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சாதான். நீருக்கு காரகத்துவம் அவர் தான், ஆஹ் மனதுக்கு காரகத்துவம், உடலுக்கு காரகத்துவம், இந்த மாதிரி நிறைய காரகத்துவ விஷயங்கள்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். ஸோ பொதுவாக சந்திர காரகத்துவ மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும், அவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும், அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க ஒரு பிரச்சனைகளை அணுகிற விதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நிறைய மாறுதல்கள் உண்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ சூரியன் முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி ஒரு ஆளுமை, ஒரு முன்னோக்கி போறது, தனி பாதை இப்படிலாம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுபோல சந்திரன் காரகத்துவம் உள்ள மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, சந்திர காரகத்துவம் ஒரு ஆணா இருந்தாலும் சரி ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்தோன்னே சந்திர காரகத்துவ மனிதர்கள் அப்படி சந்திரனுடைய ஆஹ் அந்த இம்பாக்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த சந்திர கிரகத்துடைய ஆளுமை வந்து அதிகமா வெளிப்படும். அப்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தோற்றத்திலையும் ஒரு நடுத்தர உயரமா இருப்பாங்க, உருண்டை முகம் இருக்கும், ஒரு கூர்மையான பார்வை இருக்கும், ஆஹ் அளவான உயரம் இருப்பாங்க. ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப குட்டைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப குண்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஒல்லின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பார்த்தா கச்சிதமா அளவா கரெக்டா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல முகம் உருண்டையான முகம் இருக்கும், ஒரு குளுமையான தேகம் இருக்கும், உடம்பு வந்து குளுமையான தேகம் இருக்கும். கண்கள்ல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தாய்மை மிளிரும். ஆணா இருந்தாலும் ஆஹ் பெண்ணா இருந்தாலும் அது ஒரு பார்த்தோன்னே அப்படி ஒரு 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 சந்தோஷம், அவங்கள பார்த்தாவே ஒரு ஒரு மனசுல இயற்கையா மகிழ்ச்சி வர்றது, இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ வந்து அந்த காரகத்துவ மனிதர்கள் வந்து அவங்களோட நேச்சருமே பொதுவாகவே அப்படி ஒரு மாதிரி கூலா இருப்பாங்க. கொஞ்சம் சந்திரன் வந்து வளர்ந்து தேயிற கிரகம் அப்படிங்கிறதுனால அவங்கள்ட்ட இரண்டு நேச்சருமே கொஞ்சம் கலந்துருக்கும். அது ஒரு மூட் ஸ்விங் அதிகமா இருக்கும். ஒரு நாளும் ரொம்ப இன்ஃப ரொம்ப சுப்பீரியரா இருப்பாங்க. ஒரு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்ஃபீரியரிட்டியா மாறிடுவாங்க. ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை, குழப்பம் இருக்கும். ஒரு தடவை நல்ல தன்னம்பிக்கையா ரொம்ப சந்தோஷமா நல்ல நல்லா நீட்டா பேசுவாங்க, ஒரு மாதிரி தெளிவா இருப்பாங்க. கொஞ்ச நாள் அவங்களே தெளிவில்லாத மாதிரி ஒரு குழப்பமா இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி டல்லா அப்படி இருக்கும். ஸோ மூட் ஸ்விங் அதிகமா இருக்கும். ஏன்னா சந்திரன் வளர்ந்து தேயிற முக்கியமான கிரகங்கிறதுனால பொதுவாகவே சந்திர காரகத்துவம் உள்ள நபர் நபர்கள் வந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு கொஞ்சம் கணிக்கிறது சிரமமா இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு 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 வாரம் நல்லா இருந்தாங்கன்னா ஒரு வாரம் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு மாற்றம் இருக்கும் பொதுவாகவே. அதான் அதனாலதான் ஜாதகத்துல வந்து சந்திரன் எங்க இருக்காருன்னு பாக்குறது, பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி. இப்ப ரெண்டாம் இடத்துல இருந்தா அவங்க பேச்சு வந்து ஒரு ஒரு நிலையா இருக்காது. ஒண்ணு நல்லா இருக்கும்பாங்க, அவங்களே ரெண்டு நாள் கழிச்சு நல்லா இல்லைம்பாங்க. அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் இருக்கும். சாப்பாடு வந்து ஒரு நேரம் இது பிடிக்கும்பாங்க, அப்புறம் அது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே போல மூணாம் இடத்துல இருந்தா இந்த வீரியம், தைரியம் இது மாதிரி விஷயத்துல. நாலாம் இடத்துல இருந்தா தாய், சாப்பாடு, குடும்பம், வண்டி வாகனம் இந்த மாதிரி விஷயத்துல இந்த வண்டி ரொம்ப பிடிக்குவாங்க, டக்குன்னு அவங்களே வந்து கொஞ்சம் வேற பெட்டரா வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சந்திரன் அவங்க ஜாதகத்துல எங்க இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரிதான ஒரு ஒரு இம்பேலன்ஸ் வந்து பொதுவாகவே இருக்கும். ஆனாலும் அதிகபட்சம் சந்திரனோட காரகத்துவம் உள்ள மனிதர்களுடைய ஆம், ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் அவங்க ஜாதகத்துல நல்லா பலமா இருந்து அவங்க ஜாதகத்துல சந்திரன் நல்ல பாசிட்டிவா வளர்பிறை சந்திரனா இருந்து, பௌர்ணமி நெருங்கின சந்திரனா இருந்து, எந்த ரூபத்திலையும் ச- ராகுவாலேயோ கேதுவாலேயோ இல்லை எதுவும் அது அவருக்கு ஆகாத கிரகங்களால எதுவும் பாதிக்கப்படாத ஒரு நல்ல சந்திரனா அவங்க ஜாதகத்துல இருந்து அவர் நல்ல பலமா இருக்காரு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அஹ், தன்னம்பிக்கை அதிகமாகவும் அஹ், குளுமையாகவும் அடுத்தவங்களுக்கு நல்ல மன ரீதியாக ஆறுதல் சொல்லக்கூடியவங்களாகவும் மானசீக பிரச்சனைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாகவும், ஆஹ் எல்லாம் மனசு வச்சா முடியும், ஆஹ் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, இந்த மாதிரி கடவுள் மனசு வைக்கல, ஆஹ் நீங்க மனசு வச்சா, அந்த மாதிரி மனசு சம்பந்தமாவே பேசுவாங்க, கொஞ்சம் பாசிட்டிவாவே பேசுவாங்க. ஆஹ் இது வந்து இன்னும் வந்து முக்கியமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பொதுவாகவே ஒரு ஆஹ் அவங்கள்ட்ட பேசினா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம், ஒரு மாதிரி குளுமையா ஆஹ் ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி ஃபோன்ல பேசினா கூட அவங்கள்ட்ட பேசினா மனசு நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஆற்றுதல் படுத்துதுன்னு சொல்லுவாங்களே, அப்படியே தட்டி கொடுத்து அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்க வந்து இன்ஸ்பிரேஷன், யாரையாவது இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டு அப்படி வாழ்வாங்க. யாரை பார்த்தாலும் ஒரு ஃபேன் கிளப், ஃபேன் பாய் மாதிரி இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எம்ஜிஆர் பிடிக்கும், அப்புறம் ரஜினிகாந்த் பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நல்ல கவிதை, ஆஹ் இந்த இசை, சந்தோஷம், ஒரு நடனம், நாட்டியம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கலை ஆர்வமும் நிறைய இருக்கும். அதே போல் மக்களை நம்ப செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க வந்து மக்களை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு தனித்திறமை அவங்கள்ட்ட நிறையவே இருக்கும். அதே போல் பொதுவாக அப்படியே தாளாட்டுற மாதிரி பேசுறது, இனிவா குலைவா பேசுறது. அதே போல் முக்கியமாக சீதளம் சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த கோல்டு ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். சந்திரன் நல்லா இருந்தாலும் சந்திரன் வீக்காக இருந்தாலும் சந்திர காரகத்துவ மனிதர்களுக்கு ஆஸ்துமா, ஒரு அலர்ஜி, அப்புறம் வந்து சைனஸ் பிரச்சனை, ஒரு நுரையீரல் ப்ராப்ளம், கொஞ்சம் கூலிங் ஆனால் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாதது, அப்புறம் ரொம்ப வெயிலாக இருந்தாலும் அவங்களால தாங்கிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஒரு மிக்ஸ்டு நேச்சராக இருப்பாங்க. ஸோ கூலிங் சம்மந்தப்பட்ட, சீதளம் சம்மந்தப்பட்ட அந்த சளி தொந்தரவு மாதிரியான சில ஆஹ் தோஷங்களுக்கு, அதாவது ஜலதோஷம் மாதிரி டக்குன்னு ஜலதோஷம் பிடிச்சிக்கிறது, இல்லை அவங்க முகமே ஒரு மாதிரி நீர் கொத்த மாதிரி இருக்கிறது, கண்கள்லாம் கொஞ்சம் எந்நேரமும் விட்டு அழுதுருவாங்க மாதிரி, கண்களை எனி நேரமும் எந்த நேரமும் தண்ணி அப்படி தழும்பிட்டு இருக்கிற மாதிரி, உணர்ச்சி பெசு பெருக்கா இருக்கிற மாதிரி, ஒரு சென்டிமெண்டலாக இருக்கிற மாதிரி அப்படி இருக்கிறவங்க தான் வந்து மேக்சிமம் சந்திரனோட காரகத்துவம் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒரு பாசிட்டிவ் சைடில் இருக்கிறவங்க ரொம்ப நீதி நியாயம் நேர்மைன்னு இருப்பாங்க. அதே போல் ஒரு தேய்பிறை சைடில் இருக்கிறவங்க ஆஹ் எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க. அதாவது இந்த அண்டர் கிரவுண்ட் பிஸ்னஸோ இல்லை ஒரு சட்டவிரோத செயல்கள்லாம் கொஞ்சம் கூலே ஒரு ஒரு மாதிரி கவலையப்பட மாட்டாங்க. அப்புறம் எப்போவுமே பாசிட்டிவ் இருக்கணும், ஒரு புன் சிரிப்போட இருப்பாங்க.
ஒரு மாதத்துல ஒரு பதினஞ்சு நாள் அப்படி நல்லா புன்சிரிப்பாக இருப்பாங்க. அப்புறம் ஒரு மாதிரி கடுகடுன்னு இருப்பாங்க. ஸோ இவங்க நேச்சர் வந்து இவங்க இப்படிதானா அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் நல்லா ஆறுதல் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்காக நம்மளோட எல்லா விஷயங்களும் விட்டு கொடுக்கணுன்ற மாதிரி இருப்பாங்க. ரொம்ப மதர்லி நேச்சர் இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா போய் முதல்ல போய் நின்று செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் உள்ளவங்களா இருப்பாங்க. யாராவது உடஞ்சி போய் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள தம்மை அறியாமலே போய் நல்லா ஆறுதல் சொல்லுவாங்க, நல்லா ஆற்றுதல் படுத்துவாங்க, ரொம்ப நல்ல கேர் எடுத்துக்குவாங்க. ஒரு தாய்மை குணம் எப்பவுமே இருக்கும். கேரிங் பர்சனாலிட்டி ரொம்ப இருக்கும். ஸோ பொதுவாகவே சாதனைகள் புரியிற அளவுக்கு அவங்க இல்லைனாலும் அவங்களோட நேச்சர் வந்து அந்த குளுமை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது. நம்பினவங்களுக்காக என்ன வேணா எப்படிப்பட்ட ரிஸ்க் எடுக்கணுங்கிறதுல இருப்பாங்க. அது யாரை ரொம்ப நம்புறாங்களோ அவங்களே எதிர்க்கிறவும் செய்வாங்க. அது ஒரு மிக்சட் நேச்சர் இருக்குன்னு நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டேன். ஆனாலும் அப்பப்போ திடீர்னு சில என்னடா நடுவில் திடீர்னு சில பக்கங்களை காணோங்கிற மாதிரி இவங்களா அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்களும் அவங்களை வந்து கொடுத்துருவாங்க. யாரை யாரை பார்த்தாலும் திடீர்னு த கண்டபடி திட்டுவாங்க. அப்புறம் அவங்ககிட்டயே ரொம்ப ஆகா ஓகோன்னு புகழுவாங்க. எப்பவுமே பாசம் இருந்தாலும் கொஞ்சம் மாதிரி ஒரு எரிச்சலோட வெளிப்படுத்துவாங்க. அப்புறம் நல்ல பாசமாகவும் இருப்பாங்க. ரொம்ப ஒரு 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 லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் இது மாதிரி விஷயங்கள்லாம் எடுக்கும்போது தான் ஒரு முடிக்கிற போது ஒரு உற்சாகமாக இருப்பாங்க. சட்டு சட்டுன்னு முடிவெடுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ரொம்ப இதுவும் மாற போட்டு நிதானமாக செய்யணும். ஏன்னா சந்திரன் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற கிரகம் இருக்கிற பிளானட்லேயே ஒரு ராசிக்கும் டக்கு டக்குன்னு ரெண்டே கால் நாளில் மூவ் ஆகக்கூடிய ஒரு கிரகம்ன்றதுனால ஒரு இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷன் எதுவாக இருந்தாலும் உடனே உடனே எதிர்பார்த்துருவாங்க. ஒரு நன்மை செஞ்சு அவங்க நன்றி சொல்லணுன்றதை உடனே எதிர்பார்த்துருவாங்க. இவங்களும் அதே போல நன்மை செஞ்சுட்டாங்கன்னா உடனே நன்றி சொல்லிடுவாங்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. அதே போல ஏதாவது ஒரு ச ஒரு வெறுப்பு ஏதாவது ஒன்று இருக்குன்னா உடனே காட்டிடுவாங்க. அவங்க முகத்துல வந்து அப்படி இருக்கும். இப்போ நல்லா சிரிச்ச முகமா இருக்காங்கன்னா அவங்க பாசிட்டிவ் பௌர்ணமி நோக்கி இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவங்களே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி குளூமியா இருள் அடைஞ்ச மாதிரி இருக்காங்கன்னா அமாவாசை நோக்கி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். நல்ல வேரியேஷன்ஸ் வந்து முகத்துல நல்லா அப்பட்டமா காட்டுவாங்க. முகத்தை வந்து உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே பேச முடியாத ஒரு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி தாய்மைன்றதே அதுக்கு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அம்மா கிட்ட நம்ம எதையுமே பெருசா எதிர்பார்க்க முடியாது பாருங்க, உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியெல்லாம் பேச மாட்டாங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு தாய்மை நேச்சர் அதிகமா இருக்கிறவங்க சந்திரகாரகத்துவ மனிதர்கள். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஜோதிட தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்க, உங்க நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. இது போல இது இவங்க வந்து இந்த சந்திரனை நல்லா டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்ன செய்யணும், இந்த சந்திரன் வந்து நம்ம சப்போஸ் தேய்பிறை சந்திரனா பிறந்திருக்கோம், நம்ம ஜாதகத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிற நாள்ல பிறந்திருக்கோம் தேய்பிறையில. ஸோ நல்லா டெவலப் ஆகிக்கிறது என்ன, நம்ம முகம் எப்பவுமே வளர்பிறையா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஆஹ் இன்னும் நம்ம எந்த கோயில்களுக்கு போனால் நம்ம கர்ம வினைகள் குறையும், எப்படி சந்திரன் வந்து அதுக்காக சந்திரன் பூஜிச்ச தலங்கள், சந்திரனுக்கு பிடிச்ச நட்சத்திரங்கள், இது மாதிரி சில நிறைய முக்கியமான ஜோதிட தகவல்கள்லாம் இருக்குது. நிறைய சூட்சமான தகவல்கள்லாம் நம்ம ஒன்று ஒன்றா சொல்ல தான் போகிறோம். ஸோ இந்த சீரீஸ் வந்து இந்த காரகத்துவ மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான தான். ஸோ அதனால் பொதுவாக சந்திரன் குணம் அதிகமாக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, சூரிய குணம் அதிகம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்களை பார்த்தா இவங்களோட இவங்ககிட்ட கேரக்டர் பழகும் போது இல்லை பார்க்கும்போது என்ன கிரகம் வெளிப்படுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இதை இதை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த சீரீஸ். இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் தனி மனிதர்களுக்கும் நம்ம இப்படி தான் இருக்கோம், ஆமாம் நம்ம இது நமக்கு இது டச் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கவங்களாம் இன்னும் அடுத்ததை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான வழிகள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வரப்போகுது. நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களோட மேலான ஆதரவு கொடுங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். திரு நீலகண்டம்.